Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ரவா வச்சு ஒரு ஸ்பெஷலான பார்க்கறதுக்கு பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கும், ஆனா டெசர்ட் போல இருக்கும். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு நேந்திரம் பழத்தை இதே போல பொடிசா கட் பண்ணி எடுத்துடணும். கடாயில ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து பாதாம், முந்திரி, உலர் திராட்சை, டேட்ஸை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதே நெய்ல கட் பண்ணி வச்சிருக்கிற நேந்திரம் பழத்தை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். மீதம் இருக்க நெய்யில ஒரு கப் ரவா சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் ரவாய நெய்யில வறுத்துட்டு பிஞ்சளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கிளறிட்டு ஒரு கப் காய்ச்சின பால் சேர்த்து ரவாவை நல்லா கிளறி மாவு பக்குவத்துக்கு கிண்டி எடுக்கணும். லைட்டா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போதே சின்ன சின்ன பால்ஸா உருட்டி எடுத்துடணும். நம்ம பால் கொழுக்கட்டைக்கு பால்ஸ் உருட்டி எடுப்போம்ல, அந்த அளவுக்கு. இனி இந்த ரெசிபி செய்யறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சீனி. சீனி நல்லா கரைஞ்சி பால் கொதிச்சு வர்ற டைம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவை பால்ல நல்லா கரைச்சி சேர்க்கணும். பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைம் உருட்டி வச்சிருக்கிற உருண்டைகளை போடணும். ஸ்வீட் பேலன்ஸ் பண்றதுக்கு பிஞ்சளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், கடைசியில நெய்யில வறுத்து வச்சிருக்கிற நட்ஸ், உலர் திராட்சை, டேட்ஸ், நேந்திரம்பழத்தை சேர்க்கணும். அவ்வளவுதான். இதை நீங்க சூடாகவும் சாப்பிடலாம், இல்ல ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட நீங்க சாப்பிடலாம். நல்லா சில்லுன்னு நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் கண்டிப்பா இதை நீங்க செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். வரட்டா.